இன்னைக்கு நம்ம வந்து மாஸ் கிளீனிங்கை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி டிஎன் எமிஸில் ஏற்றணும் அப்படிங்கிற பற்றி சொல்ல போகிறேன் டீச்சர். எல்லாருமே கூகுள் குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் டிஎன் EMIS அப்படின்னு சொல்லி உள்ளே போனீங்கன்னா டிஎன் EMIS ஸ்கூல்னு வரும். இப்போ நம்ம இது செல்ஃபோன் வச்சுக்கோங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா குரோம் ப்ரௌசரில் போய் டிஎன் EMIS அப்படின்னு போட்டு அதில் த்ரீ டாட் இருக்கும் பாருங்க. அந்த இந்த மாதிரி த்ரீ டாட் இருக்கும் டீச்சர்ஸ். அதை டச் பண்ணீங்கன்னா டெஸ்க்டாப் டைப்பில் இருக்கும். அந்த மோடில் வச்சுட்டிங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு வந்து லேப்டாப் மாதிரியே வந்துடும். வந்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா இங்கே பாருங்க, ஸ்டூடெண்ட்டு ஸ்கூல் இருக்கா, அதில் ஸ்கூலை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணனே school details, infrastructures, item inventory எல்லாமே இருக்கும். ஆக்டிவிட்டிஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஆக்டிவிட்டீஸில் mass cleaning சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த mass cleaning கொடுத்ததுல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும் டீச்சர்ஸ். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பார்த்தோன்னே என்னடான்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்ம ஏற்கனவே நம்ம ஸ்கூல்ல வந்து மாஸ் கிளீனிங்காக இப்போ த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் மூணு ஃபோட்டோ எடுத்திருப்போம். அதாவது வந்து பிஃபோர் வந்து அதாவது குப்பைகளாக இருக்கப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்போம், இன் ப்ராசஸில் ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்போம், அந்த க்ளீன் பண்ண பிறகு ஒரு ஃபோட்டோ நம்ம வந்து எடுத்திருப்போம். அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே அந்த மூணு ஃபோட்டோவுமே நம்ம என்ன செய்யணும், ஃபைவ் எம்பியாக நம்ம வந்து மாற்றணும். அதை எப்படி மாற்றணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா, ஃபோட்டோ ரீசைசர் அப்படி ஒரு ஆப்புக்குரிய லிங்க் வந்து உங்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். அதை போய் டச் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதை எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லித்தரேன் நான். இப்போ நான் ஏற்கனவே வந்து ஃபைவ் எம்பிக்கு வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் டீச்சர். இந்த செலக்ட் ஃபைல் போங்க, இல்லை பிக்சர்ஸில் பார்த்துக்குங்க. டச் பண்ணோன்னே இப்போ பாருங்க, இந்த ஃபைவ் எம்பியில் இருக்கிறதுனால அது போய் அப்படியே போய் இதாயிடுச்சு, செட் ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா பிஃபோர் கிளீனிங் போடணும் டீச்சர்ஸ். பிஃபோர் கிளீனிங் அப்படின்னு சொல்லி போட்டு இங்கே பாருங்க, இங்கே சிவப்பு கலர்ல ஒரு பட்டன் ஒரு பாகுது டெலீட் மாதிரி கொடுத்துருது. எதுக்குன்னா இந்த ஃபோட்டோ நம்ம தப்பா ஏற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தயவுசெய்து இந்த இந்த டெலீட் இதை கொடுத்தீங்கன்னா அதாவே வந்து இதாயிரும், டெலீட் ஆயிரும். அதனால நம்ம அடுத்த ஃபோட்டோ நம்ம வந்து ஏற்றிக்கலாம். இது ஏற்றியாச்சு. அடுத்து இன் ப்ராசஸ் ஃபோட்டோ வந்து ஏற்ற போகிறேன். அதே மாதிரி தான் டீச்சர், ஃபைவ் எம்பிக்கு உள்ளே இருக்கணும், ஃபைவ் எம்பியை தாண்டிடக்கூடாது. தாண்டினா அது வந்து அக்செப்ட் பண்ணாது. இப்போ நான் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கேன் டீச்சர்ஸ். அதை வந்து இதில் கொண்டு போய் விடுறேன். இதை பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. ஓகே, இங்கே டெலிட் பட்டன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வேணும்னா இது பண்ணிக்கலாம். அடுத்து ஆஃப்டர் பாருங்க, அதே மாதிரி தான் எல்லாமே ஒரே மாதிரி தான், ஃபைவ் எம்பி தான் இருக்கணும். அதில் இப்போ பாருங்கள், எல்லாம் க்ளீன் பண்ணி கரெக்டாக வச்சுருக்கோம். இப்போ அதில் போய் கொடுத்தோடனே இப்போ கரெக்டாக இருக்கும் டீச்சர்ஸ். இப்போ எல்லாத்துலேயுமே இப்போ எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நான் என்ன செய்யறேன்னா சப்மிட் கொடுத்துறேன். இங்கே பாருங்கள், சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி, சேவ் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சு. அவ்வளோதான் டீச்சர்ஸ். இதுதான் மாஸ் கிளீனிக்குரிய ஃபோட்டோ வந்து நம்ம வந்து ஏற்றுறது. Okay, thank you teachers, bye bye. உங்களோட ஆதரவு வந்து எனக்கு ரொம்ப தேவை. Okay, thank you, thank you very much.